அழகான பொண்ணை இடிச்சா சாரி சொன்னா மன்னிக்கும், லோக்கல் ஃபிகரை இடிச்சா தமன்னா போல பண்ணிக்கும். பசங்களை பொண்ணுங்க இடிச்சா கேக்குதுங்க சாரி, பொண்ணுங்களை பசங்க இடிச்சா மூஞ்சில துப்புது காரி.
போடு தகிடா தகிடா தகிடா.
போலீஸ் police report report police வந்தா பொண்ணுக்கு சப்போர்ட்டு. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே. ஆணு யாரு பொண்ணு யாரு ஒன்றும் தெரியல, ஜீன்ஸு பேண்ட்டு போட்ட பொண்ணை நம்ப முடியல. செவ்வாய்க்கிழமை காலையில மஞ்சளை தேய்ச்சி குளிக்குது, கோவிலுக்கு போற மாதிரி நடிக்குது. தொல்லையில்லா மனிதன் யாரடா, மனிதன் பிறக்கும் போதே அழுகைதானடா. ஆசம் பாசம் என்பது சிலந்தி கூடடா, அது கலைந்து விட்டால் அமைதி ஏதடா. இறைவன் காட்டுகின்ற வழியில் செல்லடா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைபா அப்படியே ஜாலியான ஒரு மூட்ல இருக்கிறேன். ஏன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக்ல வந்துட்டு வெஸ்டர்ன் மியூசிக் இருக்கு, கிளாசிக்கல் மியூசிக் இருக்கு, அதே மாதிரி ஃபோக், பாப், இந்த மாதிரி வந்துட்டு வேரியஸான டிஃப்ரெண்ட் மியூசிக் இருக்கு. பட் நம்ம சென்னை வாசி சென்னை மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கானா பாடல். ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம கூட இணைந்து நம்ம கூட வந்துட்டு பாட போற யாருன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கானா பாடகர். அதே மாதிரி கானாவை பத்தி நிறைய விஷயங்களும் பேச போறோம், கானா பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வேற யாருமே இல்லை, நம்மளோட செந்தில் அண்ணா தான் இருக்காரு. வணக்கம் செந்தில்னா.
வணக்கம்ப்பா.
ஸோ இவர் வந்துட்டு கானா பாடகர் மட்டும் இல்லை, டு பி ஆனஸ்டாக சொல்ல போனால் இவர் வந்துட்டு ஒரு அட்வொகேட்டும் கூட. ஆனால் first of all being advocate உங்களுக்கு ஒரு பெரிய salute and thank you so much இங்கே வந்ததுக்கு.
Thank you thank you.
அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கானானாலே ஒரு வைபுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதில் இருக்கிற ஒரு லிரிக்ஸு, வரிகள், இது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே நம்மளை உற்சாகப்படுத்துறது மாதிரி இருக்கும். என்னதான் நம்ம பாடல் கேட்டாலும் கானா பாடல்கள் கேட்ட உடனே நம்ம வந்துட்டு ஏய் டான்ஸ் ஆடணும்டா, ஹே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ரத்த கொதிப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்டிங்காக இருந்தது ட்ரெயின் ரோட்ல வேர்க்கடல வித்தான், இந்த வரிகள் எல்லாமே வந்துட்டு சிறப்பாக இருந்தது.
கண்டிப்பாக.
எப்போவுமே நம்ம அரங்கேறத்துக்குள்ளால வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு சிங்கர் வராங்கன்னா நம்ம நேர்களுக்காக ஒரு பாட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு கானா பாடகர், நம்ம நேர்களுக்காக ஸ்டார்டிங்லேயே என்ன பாட்டு பாட போறீங்கன்னா?
என்ன பாட்டு பாடுனா, இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி கேட்ட சாங் தான், எல்லாரும் கேட்டிருப்பாங்க. எனக்கு கானா பிடிக்கும். கானா பாடகர்ன்றதை நான் நான் பாடுனதோட அது கேட்டது ரொம்ப அதிகம். அநேக பாடகரோட ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பாடி பாடி அந்த பாட்டு எனக்கு பாடணும்னு ரொம்ப ஆசை. அது ஃபஸ்ட்டு உங்களோட சேனலில் எனக்கு சான்ஸ் கிடச்சி நான் பாடுறேன். இதை எத்தனை பேர் அதை ஏற்றுக்கிறாங்கன்றது அது அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
சூப்பர்ண்ணா, நன்றி நன்றி. நைஸ்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே விஷயம் ஃபிகர் பின்னாடி சுற்றணும், பொண்ணு பின்னாடி சுற்றணும்.
ஆமாம்,
ஸோ அதில் வந்து ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நைஸ், டன்.
நானும் ரெண்டு மூணு வாட்டி பாடிருப்பேன் வச்சுக்கோங்களேன். ஸோ அதை ஃபஸ்ட்டு பாடலான்னு ஒரு ஆசை எனக்கு.
ஓகேண்ணா, சிறப்பு.
சுற்றி சுற்றி காதலிச்சேன் பொண்ணு பின்னால், அவ அலைய விட்டு அலைய விட்டா மண்ணுக்கு கீழே.
பின்னாலே கீழே
இந்த கால ஃபிகர்கள் எல்லாம் டைம் பாஸுடா, மச்சான் சின்சியரா காதலிச்சா தேவதாசுடா.
அழகான பொண்ணை இடிச்சா சாரி சொன்னா மன்னிக்கும், லோக்கல் ஃபிகரை இடிச்சா தமன்னா போல பண்ணிக்கும், பசங்களை பொண்ணுங்க இடிச்சா கேக்குதுங்க சாரி, பொண்ணுங்களை பசங்க இடிச்சா மூஞ்சில துப்புது காரி, போலீஸ் போலீஸ் ரிப்போர்ட் ரிப்போர்ட் போலீஸ் வந்தா பொண்ணுக்கு சப்போர்ட்டு.
போடு தகிடா தகிடா தகிடா.
ஓ
ஓ
சுத்தி சுத்தி காதலிச்சேன் பொண்ணு பின்னால, அவ அலைய விட்டு அலைய விட்டா மண்ணுக்கு கீழே. இந்த கால ஃபிகர்கள் எல்லாம் டைம் பாசுடா மச்சான், சின்சியரா காதலிச்சா தேவதாசுடா.
தேவதாசுடா. சூப்பர்ண்ணா, நைஸ் நைஸ் நைஸ்.
இப்படி ஒரு பாட்டு.
ஆ நீங்க எப்படி வந்துட்டு இந்த கானா பாடகரா ஆனீங்க? கானாக்குள்ளால உங்களுக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு ஒன்று வந்துச்சு? எப்படி வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது? எங்கேருந்து நீங்க ஆஸ்பயர் ஆனீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா பாடுவாங்க.
ஓகே.
ஓல்டு சாங்ஸ் தான் எல்லாமே.
ம்
என்னோட தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவரே தப்லா வாசித்து அவரே பாடக்கூடியவர். எங்கள் வீட்டில் எல்லாரோட வாய்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே நல்லா பாடுவாங்க. ஆனால் யாருமே இது வரைக்கும் ஸ்டேஜ் எல்லாம் போய் பாடி ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்ததில்லை. ஆனால் பாடுவாங்க எல்லாருமே. அவங்க வழியாக அவங்களோட பிளட்டுன்னு நினைக்கிறேன் நான். அதில் எனக்கும் பாடுறதுல ஒரு ஆசை. எங்கே கானா நடந்தாலும் போய் உட்காருவேன் பாடுறதுக்கு. ஸ்கூல்லேருந்தே பாடுவேன், காலேஜில் நான் தான் பாடுவேன். என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் தான் ரூட்டில் பாடுவேன், கானா பாடுவேன். எங்கே போனாலும் பாடுவேன், பாடினே இருப்பேன், வாசினே இருப்பேன், எதனா ஒன்று பண்ணின்னு தான் இருப்பேன். இதுதான் என்னோடய வேலையை அப்போ. அதனால் வந்து ஒரு லெவன்த் டுவெல்த்து படிக்கும் போதே ஆர்கெஸ்ட்ராக்கு, லைட் மியூசிக் ஆர்கெஸ்ட்ராக்கு வாசித்தேன். நிறைய அப்படியே சின்ன வீட்லேயே பாடுவேன்.
சூப்பர்.
அதுக்கு எனக்கு பெரிய ரசிகர் யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு என்னோடய ஒய்ஃபு, அவங்க இறந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து என்னோடய அம்மா, என்னோடய அப்பா, இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸு.
சாரிண்ணா, சாரி.
எங்கள் மாமா பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன்ஸ் எனக்கு. அவங்களாம் ரொம்ப விரும்பி கேட்பாங்க எல்லாருமே. நான் பாடுறேன்னா அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் நின்றுடுவாங்க. அதில் ரொம்ப பிடிச்ச பாட்டு, எல்லாருக்குமே பிடிச்ச பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மோ மோஸ்ட்டாக பார்த்து சமரசம் உலாவும் இடமே.
ஓகே.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே. ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கே, ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே அசடனும் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆகையினால் இதுவே நம் வாழ்வில் காணார் சமரசம் உலாவும் இடமே, சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
அரசனும் இங்கே காலம் சம்முலாவும்.
இந்த சாங் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங். எல்லாரும் பாடும். நான் பாடினேன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் சுற்றி என்னை சுற்றி உக்காந்துருப்பாங்க. அதில் ரொம்ப பெரிய ரசிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா, எங்கள் பெரிய மாமாவோட பசங்க தான். நான் வ வந்து பாடினேன்னா ரொம்ப அதிகமாக நேசிக்கிறது, ரொம்ப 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 அதிகமாக நேசிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பசங்க ரெண்டு பேர். அதில் ஒருத்தன் பேர் வந்து சந்தோஷ், இன்னொருத்தன் பேர் புவனேஷ்.
ம் சூப்பர்.
இவனுங்க நான் வந்து நின்று பண்ணலை, பாடு பாடு பாடுன்னு சொல்லி கேட்குற ஒரே ஆளுங்க. இவங்க தான் இப்போதைக்கு என்னோட பெரிய ரசிகர்.
இல்ல நானே உங்களோட ரசிகரா இல்லைன்னு சொல்லிட்டு பாக்குறேன். ஏன்னா சீரியஸா நீங்க பாடும்போது அந்த ஒரு இமோஷன் இருக்குல்ல, ஏன்னா நீங்க எவ்வளவு ரசிக்கிறீங்கன்னு என்னால தெரியுது. அதே மாதிரி மனசுக்குள்ளெல்லாம் நிறைய வலி இருந்தா தானே இந்த மாதிரி வார்த்தைகளே வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, உண்மைதானே?
ஆமாம் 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 Correct correct.
டெஃபினட்டா நம்ம இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். நீங்க சொன்னீங்க நீங்க காலேஜ் டைம்ஸ்ல இருந்து பாடிட்டு இருந்தீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடின பாட்டு எதுனா ஞாபகம் இருக்கா?
ஆமாம், காலேஜ் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஃபுல்லாக நம்ம காலேஜ் படி ரூட்டு பசங்க தானே இருக்கும்.
ஆமா.
அப்போ அங்கே பாடும்போது என்ன பாடுனா அந்த இந்த அப்போ அப்போல்லாம் புண்ணியரோட சாங்ஸ் தான்.
ஆ ம்
அந்த அங்கிள் புண்ணியர் அங்கிளுக்கு அவரோட சாங்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பாடுவோம் நிறைய, பதினாறு வயது தொடங்கலையே இது லவ்வை பற்றி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானே காட்டுது, பதினாறு வயது தொடங்கலையே இது லவ்வை பற்றி பேசுது.
பேசுது.
அது பா அந்த அந்த மாதிரி சாங் பண்ணோம். அப்புறம் நம்ம இன்னொரு ஒரு சாங் பண்ணோம். அது எங்கள் இவரு நம்ம ஆயிரம் செல்வங்களோட பாட்டு கூட பாடியிருக்கோம். அதில் அதில் நிறைய பா அதில் ஒரு பாட்டு என்ன பண்ணால், பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ வாழ்வதற்கு விருப்பம் இல்லை, நம்முடனே பிறந்தவர் எல்லாம் அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லை, பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ அப்படி பாடியிருந்தேன். அப்புறம் வந்து ஆணு யாரு பொண்ணு யாரு ஒன்றும் தெரியலை, ஜீன்ஸு பேண்ட்டு போட்ட பொண்ணை நம்ப முடியலை, செவ்வாய்க்கிழமை காலையில மஞ்சளை தேய்ச்சி குளிக்குது, கோவிலுக்கு போற மாதிரி நடிக்குது, வெள்ளிக்கிழமை காலையில மஞ்சளை தேய்ச்சி குளிக்குது, கோவிலுக்கு போற மாதிரி நடிக்குது, கணவன் போன பின்னே ஜாடை காட்டி பேசுது. இந்த மாதிரி பாட்டு ரொம்ப வந்து எனக்கு இந்த பாடல் நிறைய கேட்டு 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 எனக்கு அது ரொம்ப பாடணும் ஒரு ஆசை. ஆனால் பாட முடியாது. ஏன்னா நிறைய பேர் பாடுறதுக்குறாங்க, நம்ம எங்கே போய் பாடுறது?
இல்ல நான் உங்களுக்கான மேடை இருக்கேன். நீங்க நிச்சயமா வந்துட்டு நல்லா பாடுறீங்க நீங்க.
அதுதான் ஒரு பாடணும் ஆசை. இல்லை அதை அதை வச்சு அதை வச்சு தான் நான் அப்படியே என்னோட இதை இது பண்ணேன். இன்றைக்கி ஒரு பெரிய சான்ஸு, எனக்கு ஒரு நிறைய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி கிடச்சிருக்கு. அது வந்து மெயினாக சொன்னால் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம்.
நன்றி நன்றி.
முதலாவது வந்து என்னோட நான் நான் ஜீசஸ் கிரைஸ்ட் கிரைஸ்ட் நான் வந்து சர்ச்சுக்கு போகிறேன்.
கடவுள்.
ஜீசஸ் கிரைஸ்ட் தான் எனக்கு எல்லாமே இது வரைக்கும். ஏன்னா லைஃப்பில் நான் பெரிய இழப்பு இழந்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஒய்ஃப் இறந்தாங்க. ஒய்ஃப் இறந்து ஒரு ஒரு மூணு வருஷம் கழித்து என்னோடய ஃபாதர் இறந்துட்டார். ஃபாதர் இறந்து ஒரு இருபது முப்பது நாள்ல என்னோடய ம மதர் இறந்துட்டாங்க. இந்த மூணு பேருமே இறந்ததுக்கப்புறம் என் லைஃப் ஃபுல்லாக காலி.
இது எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி வந்து மனநல பாதிக்கப்பட்டாங்க. ஸோ டோட்டலாகவே நான் ஜீரோ. இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி வந்து உக்காருன்னு சொன்னால் அது ஜீசஸால் மட்டும்தான், இயேசு கிறிஸ்து அவரால் மட்டும்தான். இங்கிலீஷில் கூட சொல்ல, தமிழில் தான் சொல்லலாம்.
இல்லை, எனக்கு புல்லரிக்குது நீங்க சொல்லும்போது.
இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி நான் அட்வொகேட்டாக இருக்கிறதும் அவரால் தான். எனக்கு தெரியாத விஷயத்தை கற்றுக்கிறதும் அவரால் தான். இன்றைக்கி நான் ஒரு மனுஷனாக நிற்கிறேன், உயிரோடு இருக்கிறனால அது அவர் இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. அதுக்கான நிறைய மனுஷனோட உதவிகள் வந்துச்சு. எனக்கு சொந்தமாக நிறைய இருந்ததுனால அவங்களோட உதவி வந்துச்சு. அவர் இல்லாமல் நான் இல்லை. இன்றைக்கி நான் இங்கே வக்க வந்திருக்கேன்னு சொன்னாலும் இதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுல அவர் அவர் தான். ஏன்னா எதுவுமே அவருக்கு தெரியாமல் நடக்காதுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படி போயிட்டுருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
எனக்கு ஆ கடவுளுக்காக பாட்டு இல்லை, நான் எழுதியிருக்கிற மீன்ஸ்ல நான் எதுவும் எழுதலை.
இப்போ கடவுள்னு சொன்னீங்க, கடவுளுக்காக எதனா பாட்டு எழுதிருக்கீங்களா?
எனக்கு பிரவீன் ஒரு தம்பி இருக்கார் மயிலாப்பூரில்.
ம்
அவர் யாருன்னா என்னோட தம்பிக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் வந்து சித்தி பசங்க, பெரியவங்க பசங்க, அண்ணா அப்படிலாம் சொல்லுவோம். தம்பி எல்லாருமே தம்பி, எல்லாருமே அக்கா, எல்லாருமா புவனேஷ்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து பிரவீன் சொல்லிட்டு அவர் எனக்கும் தம்பி. எனக்கு எழுதி தருவார் சில சாங்ஸ். மாதா கோவில்லாம் போனால் மாதா சாங் பாடுவேன். ஒரு சில இடத்துல கோவில் தேரில் கூடுவாங்க. இன்னமும் வந்து பட்டினமங்கலத்தில் ஒரு சில ஒரு கோவிலுக்கு வந்து ரெகுலராக கூடுவாங்க, போய் பாடுவேன்.
பட்னம் பக்கத்துல இங்க எட்ட கட்டடமா
இது ஜென்மராக்கினி ஒரு இது எண்டில் சீனிவாசபுரம்.
உள்ள சொல்றீங்களா இல்ல சீனிவாசபுரம்? நம்மளும் அந்த ஏரியா தானா?
ஆமாம், அங்கே போய் பாடுவேன். அங்கே போய் மாதா சாங் பண்ணால் அது எங்கள் வீட்டில் மொத மொதல் அதிகமாக பாடுனது இந்த சினிமா சாங்க்கு அப்புறம் மாதா சாங் தான்.
சூப்பர். ஆனா ஒரு ரெண்டு வரிகள்.
அதுக்கப்புறம் தான் கிறிஸ்டின் சாங். மாதா சாங்கில் வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக பண்ணால், அன்னை தேவதாயின் தேரை காணவும் நம் எண்ணங்களை எடுத்து கூறுவோம், இங்கு தொல்லையில்லா மனிதன் யாரடா, மனிதன் பிறக்கும் போதே அழுகைதானடா, ஆசம் பாசம் என்பது சிலந்தி கூடடா, அது கலைந்து விட்டால் அமைதி ஏதடா, இறைவன் காட்டுகின்ற வழியில் செல்லடா, அவள் முடிவை மாத்த வழிகள் ஏதடா, அன்னை தேவத்தாய் தேரை காணுவோம் நம் எண்ணங்களை எடுத்து கூறுவோம். அது நான் அதை விட காட்டிலும் நான் சர்ச்சில் மொத மொத சேர்ந்து சர்ச்சில் மொத மொத சேர்ந்து எங்கள் சர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு என்ன நான் பாடுற பாட்டு பிடிச்சது என்ன சொன்னால், என் ஒய்ஃபுக்கு இறந்த என் ஒய்ஃபுக்கு பிடிச்ச ஒரு சாங் என்ன சொன்னால் ரசித்து ரொம்ப அது மே மேலே ஃபீல் ஆகிறாங்கன்னா ஒரு சாங்னா இந்த சாங் தான். கண்ணில் தூசி பட்டா என் இயேசு பதறி அழுதிடுவார், மண்ணில் நான் நடக்க என் இயேசு சொல்லிக் கொடுத்திடுவார், பெற்ற தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன இயேசு சொன்ன சொல்லு காதோரமா இப்போ வந்து வந்து கேட்குதம்மா, இயேச நம்பித்தானா பிறந்திருக்கேன், இயேச நம்பித்தானா வளர்ந்திருக்கேன், இயேசு சொன்ன சொல்லு காதோரமா இப்போ வந்து வந்து கேட்குதம்மா.
சூப்பர்ண்ணா. என்ன
இந்த சாங் ரொம்ப பிடிச்சது. என் சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க.
சூப்பர், நைஸ்.
நான் எங்கே போனாலும் எங்கள் சர்ச்சில் இருக்கிறவங்க யாருன்னா பார்த்தாங்கன்னா செந்தில் நீ ஒரு பாட்டு பாடுவா பாடு, இப்படி இப்படி தான் எல்லாரும் கேட்டு பழக்கம். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அப்படி தான் கேட்டாங்க, தம்பி ஒரு பாட்டு பாடினா நல்லா பாட முடியலாங்க. ஏன்னா வாசிச்சுட்டு என்னால் வரதுக்கு அதுவே கரெக்டாக இருந்தது, ரொம்ப டயர்டாக இருந்தது போனேன். அது முடிஞ்ச கையோட எங்கள் அம்மா ரொம்ப ரசிப்பாங்க. நான் பாடின நைட்டில் நாங்கள் எல்லாமே தூங்கும்போது ஃபேமிலியாக பேசிகிட்டு இருப்போம்.
ஓகே,
அப்போ பேசும்போது ஆளுக்கு ஒரு படம். எங்கள் அப்பா ரொம்ப அருமையாக பாடுவார், அவரோட குரல் ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு லைன் அவர் என்ன பண்ணாருன்னா, நான் அட்வொகேட் சேர போகிறேன், அப்போ எங்கள் அப்பா கூப்பிட்டு போகிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து ஆக்சுவலாக அது ஓல்டு சாங்கு, நாணல் போல் வளைப்பதெல்லாம் பட்டமாகுமா, அது வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா, புரியுதுங்களா?
பட்டம் வேணுமா? ம்,
அதை அதை வந்து எங்கள் அப்பா எப்படி பாடின, எனக்கு எப்படி பாடி காட்டினார்னா, கோட்டை போட்டு மறைப்பதெல்லாம் பட்டமாமா, அது ப வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு கேட்பார். மறைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு கேட்பார். கோட்டை போட்டு மறைப்பதெல்லாம் பட்டமாகுமா, அதை மறைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா அப்படின்னு என்னை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சு பாரு. நான் போகும்போது அடுத்த வருஷம் எங்கள் அப்பா இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டேன். எங்கள் அப்பா இன்னைக்கு நாங்கள் உண்மையிலே கடவுளோட கிருபை நாங்கள் இருக்கிறோம். ரெண்டாவது எங்கள் அம்மாவோட அம்மா இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. மூணாம் தேதி அவங்களுக்கு பிறந்த நாள் இப்போ தான் முடிஞ்சுது. அவங்க மட்டும் நாங்கள் இல்லைன்னா எங்களுக்கு அந்த வீடு இல்லை, நாங்கள் நடுத்தெருவில் தான் நிற்கணும். எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மாவோட பிறந்தவங்களால தான் நாங்கள் இன்றைக்கி, அதான் சொல்கிறேன், கடவுள் கொடுப்பார் இல்லையா, அது கடவுள் கொடுத்த கிஃப்ட் இவங்கெல்லாம். திருப்பி யாரும் பிறக்க போதில் பிறக்கவும் மாட்டோம்.
பிறக்கவும் மாட்டோம்.
அந்த சொந்தத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இன்னமும் அவங்களோட தான் இருக்கேன். சில மனஸ்தாபங்கள் ஒரு சிலருக்குள்ளே இருந்தாலுமே நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். அது கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட். அவங்கெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே இருக்கோம். மனநலம் பாதிக்கப்பட்ட என் தங்கச்சி இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்குதுன்னா அந்த வீடு எங்களோட சொந்தக்காரங்க. இன்னொன்று இது நான் சொல்லக்கூடாது, சொல்லலாமான்னு கூட தெரியல. இதே எங்கள் அப்பாவோட அம்மா வீடாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கி நடுத்தெருவில் தான் நின்றுருப்போம். நாங்கள் இன்றைக்கி நடுத்தெருவில் தான் நின்று இருப்போம். எங்கள் அம்மாவோட அம்மா வீடுன்றதுனால நாங்கள் இன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக இருக்கோம். எங்களுக்கு எந்த விதத்துலையும் அவங்க ஹெல்ப்பே இல்லை. அப்பாவோட சொந்தக்காரங்க எங்களை ஒரு இது கூட பண்ணலை.
சரி
ஸோ அது பரவாயில்ல, அவங்களும் எனக்கு சொந்தம், அவங்களையும் நான் மறக்க விரும்பலை.
சரி, ஓகேண்ணா. இந்த ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸு இவங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று வாசிக்கணும்னா?
பா ஒரு பாட்டு ஒன்று பாடணுன்னா அவங்களுக்காக என்ன பாடுது, அவங்க அவங்க எப்படி சொல்கிறது, எல்லாருமே ஒன்று தான். என்ன சொல்கிறது, அதில் வந்து எங்கள் வீட்டுக்கு ஆலமரம் மாதிரி இருக்குது எங்களோட அம்மாவோட அம்மா இன்றைக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு தான் பண்ணேன், சமரசம் பண்ணினேன், அதுதான் பண்ணேன். அப்புறம் என்ன சொல்கிறது, அம்மா அம்மா தான் எல்லாமே அம்மா தான். அவங்களுக்கு பிடிச்ச பாட்டுலாம் ஒரு சிலது பாட்டேன்.
சரி, அம்மாவுக்காகவே நிறைய பாட்டு இருக்குல்லண்ணா.
ஃபேமிலிக்கும் அம்மாக்காக நிறைய அதான் இவங்க எல்லாருமே கேட்குற பாட்டு என்னன்னா அம்மா பாட்டு தான். இந்த ஃபேமிலிக்காக பண்ணோன்னா எங்கள் அம்மா பற்றி பண்ணால் கேட்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பாட்டு என்ன பண்ணால், அந்த சினியில் கூட ஒரு ரெண்டு லைன் இருக்குது, பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போவது தாயே நியாயமா, உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ, பாலூட்டி பார்த்தியே பாலூட்ட நானோ, என் தேவியே நானும் செய்த குற்றம் என்ன கூறு, ஒரு பார்வை பாரு, ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. லைன் மாற்றி பாடிருக்காங்களோ தெரியல, எனக்கு பிடிச்ச லைனை பாட்டேன்.
சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆனால் சூப்பராக பாடினீங்க. இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் பாடினீங்க. அதே மாதிரி உங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் சந்திச்சு வந்த பாதைகள் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்காக சொன்னீங்க. சிறப்பாக வந்துட்டு அது பாடியும் காமிச்சிங்க. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம்னா. நன்றி, வணக்கம்.
நன்றி.